ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்து ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தை மாதம் பதினொன்றாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் காலை வேளை எட்டு மணி வரையிலும் புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னதாக பூச நட்சத்திரமும் நிறைந்த நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் தனுசு ராசியை சார்ந்த குறிப்பிட்டு மூல நட்சத்திரத்து நண்பர்கள், இவங்களுக்கு தான் இன்னைக்கு சந்திராஷ்டமம், கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி இவங்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. கடுமையாக உழைச்சிங்கன்னா இன்னுமே நல்ல மேன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இந்த மாதிரி நல்ல நாட்களில் தான் நம்ம நல்ல முறையில் உழைக்க வேண்டியது அவசியமானது. சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் தனுசு மற்றும் கும்ப ராசி நேயர்கள். சரிங்களா? கொஞ்சம் நிதானிச்சிருந்துங்க இதுலையும். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் பௌர்ணமி மற்றும் தைப்பூசம். அண்ணாமலையார் வழிபாடும் முருகன் வழிபாடும் செய்வதற்கு மிக மிக உகந்த நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் அண்ணாமலையார் கிரிவலம் மிக மிக மேன்மைகளை உங்களுடைய பக்தர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் சிவபெருமானுடைய பக்தர்களுக்கு பயன்படுத்திக்கிடுங்க. தைப்பூச வாழ்த்துக்கள். சரிங்களா? முருகன் வழிபாடு மிக மிக சிறப்பு தரும். நண்பர்களே, இன்றைய தினம் இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில் பொருளாதார அமைப்புகளில் ஒரு ஏற்றம் மிகுந்த நாள். அடுத்த கட்டத்திற்கு தொழில் அமைப்புகள் வளர்ச்சி பெறுகின்ற நாள். உடல்நல ரீதியாக இருந்த அந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறைகின்ற நாள். ஆக மொத்தத்தில் தொழில் பொருளாதாரமும் ஆரோக்கியமும் ஏற்றத்தை பெறுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வருமான ரீதியாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உடல் நலத்தை கொஞ்சம் தொந்தரவு பண்ணும் இந்த நாள். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. என்ன வருமானம் வந்தாலும் ஆடம்பர செலவுகளை செய்வதில் நீங்கள் குறியாக இருப்பீர்கள். அதை குறைச்சிக்கிட்டு இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டுறதுக்கு பழக வேண்டியது மிக அவசியமானது. அதே போல் இன்றைய தினம் உறவுகளுக்கிடையில ஏதாவது சின்ன சின்னதான சங்கடங்கள் ஏற்படும், பார்த்திருந்துக்கிடணும். கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல மேன்மை மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மிக கடுமையான தன்மை, அப்படியே ஒரு இறுக்கமான மனநிலை ஓடிக்கிட்டு இருந்தது கூட அப்படியே ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆகி பரவாயில்லன்ற அளவுக்கு பிரச்சனைகள் குறைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. ஆக மொத்தத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் பொருளாதார வாழ்க்கையில் ஓரளவு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது தொழில் சார்ந்து. சரிங்களா? ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் பிழிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி அப்படியே கசக்கி பிழியக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அளவுக்கு அதிகமான ஒர்க்லோடு இருக்கும். இல்லைன்னா ஒரு சிலர் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலே இல்லாமல் கிராக்கியே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த கிராக்கியே இல்லைப்பா இன்னைக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது வாடிக்கையாளரே இல்லைங்கிறது லோக்கல் லாங்குவேஜில் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாடிக்கையாளரே இல்லாமல் கடையை திறந்து போட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப வேலை செய்கிறவங்களா இருக்கிறவங்களுக்கு டைட்டாக முதலாளி போட்டு வேலையை பிழிஞ்சு எடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு உண்டு. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள். மிருகசீரிடத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்தில் ஒரு நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு நல்ல சிறந்த அமைப்பு இன்றைய தினம் உண்டு. அந்த வகையில் இந்த நாள் நல்ல மேன்மை மிகுந்த நாளாக அமைகின்றது. முழுக்க முழுக்க தொழில் சார்ந்து கவனத்தை செலுத்தினால் நல்ல வருமானத்தையும் பெயர் புகழையும் அழகாக பெற்றுக்கொண்டு சென்று கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மேன்மை மிகுந்த நாள். திருவாதிரை திருவாதிரையை பொறுத்த மட்டும் இன்னைக்கு தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படும், அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில சின்னதாக தொந்தரவை ஏற்படுத்துவது மாதிரியான நாள் இந்த நாள். உடல் தகப்பனாரின் உடல் நிலையிலையும் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தாமல் இருக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. உயர்கல்வி பயின்று கொண்டிருப்பவர்களுக்கு கூட அந்த கல்வியில் அப்படியே ஒரு தேக்க நிலை, மந்த நிலை காணப்படும், பார்த்துருக்கணும். சரிங்களா? புனர்பூசம் புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் மற்றும் கடகம் தனை சார்ந்த நண்பர்களுக்கு, இந்த நண்பர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாளானா நிச்சயமாக ஏற்றம் மிகுந்த நாள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக அமைப்புகள்லேருந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த வளர்ச்சி இன்றைய தினம் அப்படியே ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் நல்ல மேன்மை மிகுந்த நாளாகவும் அமைகின்றது. ஆக தொழில் பொருளாதாரம் தகப்பனார் உறவு சீர்படுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். பூசம் அந்த இந்த இந்த அமைப்பில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாகவே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் பொருளாதாரத்தில் இன்னைக்கு ஒரு மந்தத்தன்மை இருக்கும். ஆனால் தகப்பனாரோடு சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுறவங்க இல்லை குலத்தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கின்ற நாள். அதை சொல்ல மறந்துட்டு அதுக்காக இப்போ சொல்கிறேன். சரி, பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல்நிலை தொழில் பொருளாதாரம் மூன்றிலும் மிக நிதானமாக இருக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த ஒரு விஷயத்தில் அகலக்கால் வச்சாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் லாக் ஆயிருவீங்க, பார்த்து இருந்துக்கிடணும். வயதானவர்களுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் வந்து எதை செய்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு சிரமப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்னைக்கு காரிய தடைகளை அதிகமாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான். இந்த ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சோமான்னு சொல்கிறாங்களே அந்த கேட்டகரியில் இன்னைக்கு இந்த நாள் அமையும். வருமானம் உண்டு, பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு உண்டு, நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். ஆனால் கொஞ்சம் ஆரம்பத்தில் அது கஷ்டப்பட்டு தான் அந்த வருமானத்தை ஈட்ட முடியும். ஒரு வேலையை ரெண்டு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை ஒரு மூணு மணி நேரம் இழுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அது மட்டும்தான் ஒரு பேக்கப். மற்றபடி இந்த நாள் மேன்மை மிகுந்த நாளாகவே அமைகின்றது. சிம்மம். சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு தன் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். வாடிக்கையாளர்களிடம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கும். வாடிக்கையாளர் வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதனால் மக நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் அமைப்பும் வெளிநாட்டு வருமானமும் மிக மிக மேன்மை தருகின்ற நாள் இந்த நாள். பூரம். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. கணவன் மனைவி அமைப்புகளில் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். தேவையில்லாத தொழிலில் கவனம் செலுத்துறேன் கவனம் செலுத்துறேன் போயிடும், அப்படி மனைவியோட பிரச்சனை வந்துடும். அதனால திருமணமானவர்கள் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி தொழில் பொருளாதாரத்தில் ரொம்ப அகலக்கால் வைக்காம அப்படியே ஆவரேஜாக நகர்த்திக்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மையை பெற்று கொடுக்கும். உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கிற உத்தியோகத்தில் இருந்த அந்த தடைகள் மந்த தன்மைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. கடன் சுமைகள்லாம் மடமடமடமடன் படிப்படியாக குறைஞ்சு கடனற்ற நிலைக்கு வருவதற்கான ஒரு ஆரம்ப அமைப்புகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஒரு பெருசான ஒரு ஏற்றம்னு சொல்ல முடியாது. கடுமையான உடல் உழைப்பு, கடுமையான உடல் உழைப்பு, அதுவும் இரும்பு சார்ந்து, வண்டி வாகனம் சார்ந்து, மிஷினரி சார்ந்து தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கடுமையான உடல் உழைப்பை போட்டு நீங்கள் மேலுக்கு வர வேண்டிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்னதான தொழில் சார்ந்த நெருக்கடியோ கடனோ ஏற்பட்டு மறையும். அதற்காக பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். மற்ற கோச்சார அமைப்புகள் நன்றாகவே இருக்கின்றது. சரிங்களா? சித்திரை. கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மனம் வீண் கவலையும் வீண் சஞ்சலமும் அடைகின்ற நாள். ஒரு சிலருக்கு உடல்நிலையில சின்ன சின்னதான தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஆக கூடுமான வரையிலும் அன்பு நண்பர்களே ஹெல்த்லையும் மனநிலையிலையும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடுங்க. பிரதானமாக வளர்ச்சி பெறுவீர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு வகையில் ஏற்றம் மிகுந்த நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இது எந்த விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக கிடையாது. படிப்புக்கு மிக மேன்மையான நாள், சொத்து வாங்குறதுக்கு சொத்து விற்கிறதுக்கு மிக மேன்மையான நாள், அது மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாடுகளுக்கு மிக மேன்மையான நாளாக இந்த நாள் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. அதுலேயும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சித்திர நட்சத்திரம் துளாராசியில் இருக்கிறவங்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம், அந்த மனக்குழப்பம் தான் இன்றைக்கி ரொம்ப அதிகரிச்சிருக்கும். இந்த ரெண்டு பேருமே அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. சரி, விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் மிக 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 மேன்மையான நாள். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெறக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு ஒரு குண்டுமணி நகை வாங்குறது, இல்லை ஒரு பொருள் வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறதுன்னு ஏதேனும் ஒரு அசட்ஸை உருவாக்கிக்கிட்டு சேர்த்துக்கிட்டே இருக்கிறதுல இன்னைக்கு கவனம் செலுத்திடுவீங்க. இதில் ரொம்ப நல்லாவும் வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு மேன்மையான நாள். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. விருச்சகம் விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ரெண்டே விஷயம், தொழிலில் அகலக்கால் வைக்காதீங்க, அதிக அளவு முதலீடு போடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு போடுகின்ற முதலீடு உங்களுக்கு பெரிதாக ரிட்டர்ன் ஆகாது, அதை பார்த்துக்கிடணும். ரெண்டாவது ஹெல்த் ஹெல்த் ரிலேட்டடாக இன்றைக்கி ஒரு மந்தமாகிறது அப்படி அந்த மாதிரியான தொந்தரவாகும். ஹெல்த்தை கவனிக்கணும். படிக்கிற பசங்க கூட பார்த்தீங்கன்னா அப்படியே பாவலா காட்டுவான் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பான், ஆனால் படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நாள். அதனால் அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா புதிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் நடைபெறுவதற்கான அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் உடல்நல ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான தொந்தரவுகள் கூட படிப்படியாக குறைகின்ற ஒரு நாளாக இந்த நாள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நல்ல நகர்வும், ஆனால் கடுமையான உழைப்பை போட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் இடமாற்றத்திற்கான அமைப்பு வலுவாக உண்டு. தொழில் பொருளாதார ரீதியாக இருக்கின்ற சங்கடங்கள், போட்டிகள் இவற்றை வென்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அமையப்பெறுகின்றது. பூராடம் பூராடத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் நீங்க எதை செஞ்சாலும் அலைச்சல், எதை செஞ்சாலும் விரயம், எதை செஞ்சாலும் மந்தத்தன்மை, இப்படிதான் ஓடும். உங்களுடைய முயற்சி எடுக்கிறீங்களா, முயற்சியை தடைப்பட்டு நிற்கும், இல்லை மந்தமாகி நிற்கும். அந்த மாதிரியான அமைப்புகளில் தடை தாமத மந்தங்களை தொழில் சார்ந்தும் பொருளாதார சார்ந்தும் ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள். உடல் நிலையிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று, அதை பார்த்துக்கிடுங்க. அதேபோல் உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவு ஆலய தரிசனங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல நகர்வினை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. கொடுத்த வாக்கினை சிரமப்பட்டேனும் காப்பாற்றி விடுவீர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அதனால் உங்கள் மீது அனைவருக்கும் நம்பிக்கை பிறக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. திருவோணம் திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பேச்சுக்கள் நிதானம், அவசியம் பட்டாதான் பேசணும், இல்லைன்னா தேவையில்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு வாக்கு கொடுத்துட்றதை கொஞ்சம் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதில் நீங்கள் எந்த விதமான மாற்று கருத்துமே அடையக்கூடாது. இங்கே பார்த்துங்க, உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண வரவு அது இதுன்னு எல்லாமே ஓகே, சிறப்பாக தான் இருக்கும். அதில் நான் ஒன்றும் மாற்று கருத்து சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஆனாலும் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே குறையும், வருமான ரீதியாகவும் அதிகரிக்கும், சரிங்களா? திருவோணத்துக்கு அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி குறைகின்ற நாள். உடல்நிலையில சற்று கவனம் செலுத்த வேண்டிய நாளாக அமையப்பெறுகின்றது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த பொருளாதார முன்னெடுப்புகளையும் செய்யக்கூடாது. அதை தெளிவாக மனசுல உள்வாங்கிக்கிடுங்க, சரிங்களா? அதனை அடுத்ததாக சதயம். கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். ஆனால் அங்கங்கே சின்ன சின்ன சறுக்கல்களை சந்திப்பீர்கள். கடுமையான உடல்நல தொந்தரவுகளுக்கு ஆளாவதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. ஆக ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள், இன்னைக்கு இன்னைக்கு இதை பண்ணணும், இன்னைக்கு அதை பண்ணணும் அப்படின்னு எந்த கடுமையான நெருக்கடிகள் இருக்கின்றதோ அந்த நெருக்கடியெல்லாம் வென்று காட்டிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நாள் இந்த நாள் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி தான் வரணும், சரிங்களா? பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள், தொழில் நிமித்தமாக வெளியிட மாற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உடல்நல ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், ஆரோக்கியமற்ற தன்மைகள் எல்லாம் கூட படிப்படியாக படிப்படியாக குறைகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. மீனம் மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு தெரியாததில்லை, உடல்நிலை தொந்தரவுகள் கொஞ்சம் ஏற்பட்டு மறையும். என்ன பண்ணாலுமே இன்றைக்கி அந்த மந்தத்தன்மை மந்தத்தன்மையாகவே இருக்குமே தவிர ஒரு ஆக்டிவ் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. அதனாலேயே செயல்கள் மந்தம், தொழில் மந்தம், பொருளாதார மந்தம், உங்களுடைய மந்தத்தினால எல்லாமே அப்படி ஒரு டல் ஆகிறதுக்கான அமைப்புண்டு, கவனிச்சிருந்துக்கிடணும், சரிங்களா? ரேவதி ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான நாள். கொஞ்சம் சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஹெல்த் ரிலேட்டடாக நல்ல மருந்து கேட்கும். வெளியிட பயணங்களுக்கு மிக மேன்மை. அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.